வணக்கம் எஸ் எஸ் tamil உறவுகளே, நீண்ட இடைவேளைக்கு பின் மீண்டும் ஒரு முறை இணைந்திருப்பதில் மகிழ்ச்சி. நீண்ட காலமாக சில வேலைப்பளு காரணமாக இணைய முடியாமல் இருந்தது. நல்லது, மீண்டும் ஒரு அரசியல் ஆய்வுக்களத்துடன் இணைவதில் மகிழ்ச்சி. வழக்கம் போலவே பல அரசியல் ஆய்வுக்களத்திலே கலந்து சிறப்பிக்கின்றவரும் திரு சபா குகதாஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரை உங்கள் சார்பாகவும் எஸ் எஸ் tamil சார்பாகவும் வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம் முல்லைமோகன் அண்ணா.
பல அரசியல் சூழல்கள், மாற்றங்கள், பல குழப்பங்களுக்கு மத்தியில் மீண்டும் ஒரு முறை நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நீங்கள் வழமையாகவே ஒவ்வொரு வாரமும் பல விடயங்களை சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இப்போ தற்போது தாயத்தில் இருக்கின்ற அரசியல் சூழலை, இந்த ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற அந்த ஒரு விடயம், அது சம்பந்தமாகவும் சமகால அரசியல் சூழல் எப்படி இருக்கு?
தென்னிலங்கை மிக பிரதானமாக எதிர்வரும் காலத்தில் ஒரு ஜனாதிபதி தேர்தலை நோக்கி பல்வேறு நகர்வுகள், பேச்சுவார்த்தைகள், கலந்துரையாடல்கள், பிரச்சாரங்கள் ஒருபுறம் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரம் கட்சிகளுக்கிடையிலே பல்வேறு முரண்பாடுகள், குறிப்பாக தென்னிலங்கையில் பழைய பெருங்கட்சிகளாக இருந்தவையெல்லாம் உடைந்து துண்டு துண்டாக சின்னாபின்னமாகி இருக்கிற இந்த நேரத்தில் தமிழர் தாயகத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்தி வடகிழக்கு tamil மக்களின் ஏகோபித்த ஒரு நிலைப்பாட்டை, அதாவது ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக tamil மக்களின் அபிலாசைகளை முன்னிறுத்திய ஒரு வாக்கெடுப்பாக அது அமைய வேண்டும் என்ற வகையில் பல கட்சிகள் கலந்துரையாடல்களை சிவில் அமைப்புகளுடன் முன்னெடுத்திருக்கின்றன. அதில் பிரதானமாக ஆறு கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டில் இருந்தாலும் ரெண்டு பெரும் கட்சிகள் வந்து எதிரெதிர் நிலைப்பாட்டில் இன்று வரை இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி அதற்கு எதிரான கருத்துக்களை தமிழரசு கட்சியினுடைய நிர்வாகம் தலைமை மாநாடுக்கு முன்பாக ஒரு தலைமை தெரிவு செய்யப்பட்டாலும் அந்த தலைமையின் குழப்பத்தின் நிமித்தம் பழைய தலைமை தான் தொடர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சேனாதிராஜா ஐயா அவர்கள் தான் தலைவராக இருக்கிறார். அது அவர் இது தொடர்பாக எந்த இடத்திலும் ஒரு கருத்துக்களை முன்வைக்காத போதும் சுமந்திரன் மற்றும் சம்பந்தன் மற்றும் கிழக்கு மாகாணத்து முக்கியஸ்தர்கள், வடக்கு மாகாணத்து ஏனைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் இந்த பொது வேட்பாளர், tamil பொது வேட்பாளர் என்ற விவகாரம், அதன் பின்னணியில் ராஜபக்சர்கள் தான் இருக்கிறார்கள் என்ற வகையில் ஒரு ஊடகத்தில் நாங்கள் பேசுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக முன்பே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
ரணிலை வெல்ல பண்ணுவதற்காக இது நடக்கிறதா என்ற ஒரு பரவலான பேச்சு அடிபடுகிறது தாயகத்தில்.
அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய அறிவிப்பு என்பது நான் நினைக்கிறேன் கஜேந்திரகுமார் அவர்கள் தன்னுடைய பலத்தை விளங்கிக் கொள்ளாமல் எழுந்த மானத்துக்காக ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தற்போதைய கள சூழல் வரை இங்கிருக்கிற எந்த கட்சி தலைவரும் ஒரு அறிவிப்பை விடுத்தால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள முழுமையாகவோ அல்லது குறைந்தபட்சம் ஒரு பத்து வீதமோ ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் தற்போதைய கள சூழல். ஆகவே அவ்வாறான ஒரு சூழல் இருக்கிற போது ஒரு பெரிய படை கட்டுமானத்துடன் ஒரு விடுதலை போராட்ட கட்டமைப்பை நடத்திய தலைவர் அறிவித்தது போன்ற ஒரு எண்ணப்பாட்டில் தான் இவர்களுடைய அறிவிப்புகள் இருந்திருக்கிறது. உண்மையிலேயே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அப்படி ஒரு அறிவிப்பை முன்வைக்க கூடாது. ஏனென்றால் அவர் ஒரு விடுதலை போராட்ட அமைப்பை நடத்துபவர் அல்ல. அவர் ஒரு வாக்கு அரசியலை நம்பி அரசியல் செய்பவர் தான் அவர். வாக்கு அரசியல் என்பது மக்களுடைய ஜனநாயக உரிமை. வாக்களிப்பது மக்களுடைய ஜனநாயக உரிமை. அந்த உரிமையை நாங்கள் ஜனநாயக கட்டமைப்புகளுக்குள் இருந்து கொண்டு பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்லக்கூடாது. பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்வது எங்களுடைய இயலாமையின் வெளிப்பாடாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நீங்கள் வாழுகின்ற நாடுகளை போன்ற நாடுகளில் வாக்களிக்கும் வலை பேப்பரில் நோட்டா முறை என்று எனக்கு எவரிலும் விருப்பமில்லை என்ற வகையில் அந்த நோட்டா, கடைசியாக இருக்கிற நோட்டாவுக்கு நேரே ஒரு புள்ளடியை போட்டால் அந்த வாக்காளருக்கு இங்கு கேட்கின்ற வேட்பாளர்கள் எவரிலும் விருப்பமில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆனால் ஸ்ரீலங்காவில் வலை பேப்பரில் வாக்கு சீட்டில் அப்படி நோட்டா முறை என்பது இல்லை. இந்தியாவில் இருக்கிறது, ஸ்ரீலங்காவில் இல்லை. ஆகவே இல்லாத போது நாங்கள் அதற்கு ஏற்றால் போல் ஒரு வேட்பாளரை நிறுத்தி அந்த வாக்குகளை பெறுமதியானதாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்க வேண்டுமே தவிர நாங்கள் ஒரு விடுதலை போராட்ட அமைப்பு போன்ற வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. அது தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் எடுத்த முடிவு. அவருடைய கட்டமைப்புக்கும் அவருடைய போராட்ட தலைமத்துவத்துக்கும் அவர் தேர்தல் என்பதை அவர் உண்மையிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய தேர்தலை அவர் நம்பவில்லை, அதில் நம்பிக்கை கொள்ளவும் இல்லை. ஆகவே அவர்கள் அந்த காலத்தில் எடுத்த முடிவுகள் அவருடைய கட்டமைப்புக்கு அது பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் தற்போதைய சூழலில் தேர்தலை பகிஷ்கரிக்கிறோம் என்பது மிக அபத்தமானது. ஏனென்று சொன்னால் அது நீங்கள் குறிப்பிட்டது போல ஒன்றில் சஜித் பிரேமதாசா தரப்போ அல்லது ரணில் தரப்போ அல்லது ஏதாவது ஒரு சிங்கள தரப்புக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். அது அவர்கள் அதை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அங்கு இருக்கும். அப்படித்தான் கடந்த காலங்களில் நடந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த பகிஷ்கரிப்பு என்பது உண்மையிலேயே ஒரு ஜனநாயக கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு அப்படியான ஒரு அறிவிப்பை விடுவது ஜனநாயக தலைமைத்துவத்துக்கு அது ஆரோக்கியமானதாக இல்லை. அது தலைமைத்துவம் என்று சொல்லக்கூடிய தாய்ப்பரியத்துக்குள் அது வராது. அப்படி ஒரு அறிவிப்பை விடுவதை tamil மக்களை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. tamil மக்களுக்கு சில வேளைகளில் அது ஆபத்தானதாக அமைந்துவிடும். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனாதிபதி தேர்தல் பகிஷ்கரிப்பு என்பதும் நாங்கள் ஆரம்பத்தில் சந்தோஷம் அடைந்ததற்கு எதிராக இறுதியில் பாரிய அளவு துன்பங்களையும் கவலைகளையும் அடைந்ததை வரலாறு மறைக்க மாட்டார். நாங்கள் வரலாற்றை மறந்துவிடக் கூடாது. ஆகவே நாங்கள் சில முடிவுகளை நிதானமாக கடந்த கால வரலாறுகளை அடிப்படையாக கொண்டு நாங்கள் நிதானமாக சிந்தித்து எடுக்க வேண்டும். இந்த விவகாரத்தை நீங்கள் கேட்டது போல தமிழர் தாயகத்தில் யாருமே நன்றாக ரசிக்கவில்லை. இப்படியான இந்த பகிஷ்கரிப்பு விவகாரத்தை யாருமே நன்றாக பார்க்கவில்லை. அது உண்மையிலே ஒரு முட்டாள்தனமான விடயமாகத்தான் இங்கிருப்பவர்கள் பார்க்கிறார்கள். பகிஷ்கரிக்கக்கூடிய பலம் அவரிடம் இருக்கிறது என்றால் அதை எடுப்பதில் தவறில்லை. தமிழர் தாயகத்தில் எட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற குறைந்தபட்சம் அறுபது சதவீதமான மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும் என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் அப்படியான ஒரு மனோநிலை, அப்படியான ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலை இங்கு இல்லை. அப்படி இருந்திருந்தால் அவர்கள் நடத்துகிற போராட்டங்களுக்கு பின்னால் நிச்சயமாக ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மக்கள் நின்றிருக்க வேண்டும். அப்படி ஒரு போராட்டங்களில் நின்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சார்ந்து ஒரு ஒற்றையன் எண்ணிக்கையில் நின்று போராடுகிற தரப்பாக இருந்து கொண்டு அப்படியான கோரிக்கைகளை வைப்பது என்பது ஒரு வேடிக்கையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இது சில வேளைகளில் நீங்கள் குறிப்பிட்டது போல யாருடைய சக்திகளின் பின்னணியிலும் சில வேளைகளில் இருக்கலாம். அப்படியான சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை பொறுத்தளவிலே இப்போது அண்மையிலே திரு மனோ கணேசன் அவர்களும் அந்த பொது வேட்பாளர் விடயத்திலே உள்வந்திருக்கின்றார். அதற்கு முதலும் விக்னேஸ்வரன் ஐயாவால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையும் இருக்கு. கொழும்பை மையமாகவோ அல்லது மலையகத்தை மையமாக கொண்டிருக்கின்ற திரு மனோ மனோ கணேசன் அவர்களுடைய இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாடு எப்படி நீங்கள் பார்க்க?
கட்சிகளை முதலில் ஒன்றிணைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதே தவிர யாரை வேட்பாளராக இருக்க இறக்க வேண்டும் என்ற எந்த பேச்சுவார்த்தையும் இதுவரை இடம்பெறவில்லை. இதை குழப்ப வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற சில தரப்புகள் தான் மனோ கணேசனுடைய பெயரை அறிவித்தது மறவன்பிலோ சச்சிதானந்தம் அவர்கள் தான், சிவசேனை அமைப்பினுடைய தலைவர். அதே போல விக்னேஸ்வரன் ஐயா இந்த பேச்சுவார்த்தையில் இதுவரை இந்த கட்சிகளுக்குள் இன்னும் இடம்பெறவில்லை. ஆனால் இடம்பெறாமல் பொது வேட்பாளராக இறங்குவதற்கு முதலில் தான் தயார் என்று சொன்னார். அதை எதிர்த்து கஜேந்திரகுமார் அவர்கள் விமர்சித்த போது அடுத்த நாள் ஊடகத்துக்கு அறிக்கை கொடுத்தார், இல்லை நான் கஜேந்திரகுமாரை பொது வேட்பாளராக இறக்குங்கள், நான் ஆதரிக்கிறேன் என்று அறிக்கை விட்டார். இன்னொரு தரப்பு வேலன் சுவாமி அவர்களை பொது வேட்பாளராக இறக்க வேண்டும் என்று ஒரு தரப்பு அறிக்கை விட்டது. இதைவிட இந்த முகப்புத்தகங்களில் அவரவர் தங்களுக்கு சார்பானவரை வைத்து தங்களுடைய பெயர்களை எழுதுங்கள் என்று எழுதி கொண்டிருக்கிறார். குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற சில சக்திகள் இப்படியான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறதே தவிர உண்மையாக இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஒரு சரியான கட்டமைக்கப்பட்ட முறையில் இறக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்துகிற கட்சிகள் தரப்பில் இப்படியான எந்த அறிவிப்புகளும் இதுவரை ஏற்படவில்லை. அப்படியான முடிவுகளும் எட்டப்படவில்லை.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்ப தென்னிலங்கையை பொறுத்தளவிலே இப்போது ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஜனாதிபதியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற மொட்டு கட்சி என்று சொல்லப்படுகிற ராஜபக்ச அவர்களுடைய தலைமையிலே இயங்குகின்ற அந்த கட்சி காரணமாக இருந்தது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்போது அந்த கட்சி ஒரு வேட்பாளரை இறக்கப் போவதாகவும் அதே நேரம் ரணிலை அவர்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு சூழலும் இருக்கிறது. இந்த குழப்ப நிலையில் அனுரகுமார அவர்களை பார்த்தால் அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார், சஜித் பிரேமதாசா ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார். இதுக்குள்ளே இந்த சேர்ந்திருந்த கட்சிகளுக்குள்ள உள்ள குழப்பங்கள் இது எப்படியான ஒரு சூழலை அங்கே நாட்டிலே உருவாக்கி?
இலங்கையை பொறுத்தவரையில் மூன்று பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டார். அதுக்கு ஏலவே இப்ப இருவர் பிரசாரத்தில் ஈடுபட வலிக்கிட்டார்கள் நேரடியாக. ஒருவர் நீங்கள் குறிப்பிட்ட அனுரகுமார திசாநாயக்கா, இரண்டாவது சஜித் பிரேமதாஸ், மூன்றாவது நபர் தற்போது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவர் தன்னுடைய அரச நிகழ்ச்சிகளின் ஊடாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தன்னுடைய பிரச்சார நடவடிக்கையை அந்த வேலை திட்டங்களின் ஊடாக செய்து கொண்டிருக்கிறார். இவர்கள் மூவரும் தான் தென்னிலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் இறங்க போகிற பிரதான வேட்பாளர்களாக இருக்கிறார். ஆனால் இந்த மொட்டு கட்சிக்குள் குழப்பம், அங்கு குழப்பம், இங்கு குழப்பம் என்கிற செய்திகள் எல்லாம் ஊடகங்களில் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அங்கு இருப்பவர்களும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் மொட்டு கட்சியில் இருக்கிற பிரதான நபர், அதாவது மொட்டு கட்சியினுடைய தற்போதைய தலைவர் முன்னாள் ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தெளிவாக ஒரு இலக்கில் இருக்கிறார். அவருடைய அறிக்கைகளில் சில சில இடங்களில் தெளிவாக தெரிகிறது, ரணில் விக்ரமசிங்கா தான் தங்கள் தரப்பு சார்ந்த ஒரு வேட்பாளராக இருப்பார். அது எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு பொது வேட்பாளராக இறக்குகிற ஒரு நிலவரம் தான் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கட்சியில் இருப்பவர்களுக்கு இடையிலேயே சில ஊடுருவர்கள் அவர்களை உடைக்கின்ற கருத்துகள் மாறுபட்ட ரீதியாக இருக்கின்ற சூழலை அவர்கள் கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். இல்லை என்று அதை நாங்கள் மறக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் மொட்டு கட்சியில் பெரும்பான்மை பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்காவை ஆதரித்து பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. பெரும்பாலான அமைச்சர்களும் அவ்வாறான நிலவரத்துக்கு வந்துவிட்டார். ஆகவே இந்த விவகாரத்தில் நான் நினைக்கிறேன் தென்னிலங்கையில் மூவருக்கும் தான் போட்டி இருக்கிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க. இதைவிட இம்முறை ஒரு விசேடமான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேட்பாளர்களுக்கான கட்டுப்பண விவகாரம். ஒரு கட்சி சார்பாக ஒரு வேட்பாளர் இறங்குகிற போது இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் கட்டுப்பணமாக கட்ட வேண்டும். சுயேட்சை வேட்பாளர் களமிறங்குகிற போது முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய், மூன்று தசம் ஒரு மில்லியன் இலங்கை ரூபாய் கட்டுப்பணமாக கட்ட வேண்டும்.
இந்த சுயேட்சை வேட்பாளரின் எண்ணிக்கை நான் நினைக்கிறேன் இந்த முறை பாரிய அளவில் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏனென்றால் தேர்தலில் களமிறங்கி அஞ்சு சதவீத வாக்குகளை எடுக்காவிட்டால் கட்டுப்பணம் அரசாங்கத்தால் மீள கொடுக்கப்பட மாட்டார். அது அரசாங்கத்துக்கு சொந்தமானதாகத்தான் மாறும். பெரும்பாலும் முப்பத்தொரு லட்சம் ரூபாவை ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள் கட்டி இறங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆகவே வெல்லக்கூடிய பல சூழ்நிலைகளை அவர்கள் சாதகமாக அங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தென்னிலங்கை கள சூழலை பொறுத்தவரையில் குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மூவரும் தான் ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளர்களாக களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதை தற்போது நாங்கள் பேசுகின்ற வரை அப்படியான ஒரு கள சூழல் தான் இருந்து கொண்டிருக்கிறது.
இதே நேரம் நாங்கள் பார்த்தோம்னா இந்த சர்வதேச அரசியல் அல்லது பிராந்திய அரசியல் என்று வரைக்கல போற இப்ப இந்தியாவின் நகர்வுகள், இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக அங்கேயும் ஒரு தேர்தல் நடைபெறுகிற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அது ஜூன் மாசத்துக்குள்ள அது முடிந்துவிடும் என்று வைத்துக் கொண்டாலும் இப்ப சீனாவினுடைய பங்கு மேற்குலக நாடுகளுடைய அரசியல் காய் நகர்த்தல் என்ன சொல்றது?
நீங்கள் குறிப்பிட்ட இந்த நாடுகள் ஏலவே இங்கு முகாமிட்டிருக்கின்றன. அதற்குரிய தூதுவர்கள் பல்வேறு நிகழ்ச்சி நிரல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இன்று வந்த ஒரு புதிய விடயம் அல்ல. கடந்த காலங்களிலும் இலங்கை தீவில் ஜனாதிபதி கதிரையில் அமர்பவர்களை தீர்மானித்ததே வெளிநாடுகள் தான். பெரும்பாலும் வெளிநாட்டு சக்திகள் தான் அதனை தீர்மானித்தது. நான் நினைக்கிறேன் இவர்கள் இந்த நாடுகளில் தங்கி வாழுகின்ற ஒரு சூழல் இருக்கிற போது, அல்லது இவர்கள் இந்த எதிரெதிர் முகாம்களாக ஒவ்வொரு கட்சிகள் ஆட்சிக்கு வருகிற போது, ஒரு தரப்பு வருகிற போது சீனாவை ஆதரிப்பதாகவும், இன்னொரு தரப்பு வருகிற போது இந்திய அமெரிக்க சக்திகளை ஆதரிப்பதாகவும் இருக்குமாக இருந்தால், இப்படியான இந்த நாடுகளிடையிலான இந்த போட்டி சூழல் இங்கு இருக்கத்தான் செய்யும். பூகோள அரசியல் என்பதுதான் இந்த ஜனாதிபதிகளை தீர்மானிக்கிறது. தங்களுடைய வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் பேசுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த வேட்பாளர்களாக இறங்க இருப்பவர்கள் தொடர்பான செய்திகள் வந்தபோது அவர்களை இந்தியா அழைத்து பேசுவதற்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதில் அனுரகுமார திசாநாயக்கா சென்று பேசினார். சஜித் பிரேமதாசா போக மறுத்திருந்தார். ரணில் விக்ரமசிங்காவுடன் அவருடைய நேரடி தொடர்புகள் நாட்டுக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனைய தரப்புடனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று தினம் இரண்டு நாடுகள், குறிப்பாக இந்தியா வந்து இலங்கை அரசாங்கத்தை இந்திய தூதர் சந்தித்து சொல்லியிருக்கிறார், நாங்கள் உங்களுடன் நட்புறவுடன் இருக்க விரும்புகிறோம், நீங்கள் கேட்கின்ற எந்த உதவிகள் என்றாலும் செய்ய தயாராக இருக்கிறோம், உங்களுக்கு தேவையான இராணுவ பாதுகாப்பு யுக்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம் என்று இந்திய தூதர் இலங்கை அரசாங்கத்திற்கு சொல்லியிருக்கிறார். அதே நேரம் அமெரிக்காவில் இருந்து ஒரு ராஜதந்திரி சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரட்நாயக்காவுக்கு சொல்லியிருக்கிறார், நாங்கள் இலங்கையினுடைய இறைமையை எப்பொழுதும் பாதுகாப்போம். ஆகவே இந்த வசனங்கள், இந்த வாக்குறுதிகள் எல்லாம் ஒரு தேர்தலை மையப்படுத்தி யாரை தங்கள் பக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் தான் இந்த நகர்வுகள் இருந்து கொண்டிருக்கின்றன.
இப்ப வடமாகாணத்தை பொறுத்தவரை அண்மையிலே நடைபெற்ற ஒரே நாளிலே இருபத்தி இரண்டு பேர் ஆஸ்பத்திரிக்கு வர்ற அளவுக்கு வாழ்வெட்டு பிரச்சனை, இது என்ன அடிப்படையிலே இது தலை தூக்குகிறது? இது சட்டம் ஒன்றும் செய்யவில்லையா அல்லது என்ன நடக்கிறது?
வாழ்வெட்டின் பின்புலங்கள், அதன் ஊக்குவிப்புகள் எல்லாம் உண்மையிலேயே ஒரு போதை பாவனை என்றது ஒரு பக்கம், இரண்டாவது இளைய தரப்பினரிடையே ஒரு குரோத எண்ணங்களும் பழிக்கு பழி வாங்குகின்ற சிந்தனை போக்குகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பழிவாங்கல் என்கிற படலத்தில் தான் இந்த வாழ்வெட்டுக்கள் கூடுதலாக நடைபெறுகிறது. பட்டுக்கோட்டையில் நடந்த கொலை சம்பவம், அப்படியான விடயங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்தால் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட தரப்புகள் தான் இந்த வாளுடன் உலாவுகின்ற அல்லது இந்த வாழ்வெட்டில் ஈடுபடுகின்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. சம்பவத்தில் பத்தொன்பதுக்கும் இருபத்தைந்து வயதுக்கும் இடைப்பட்டது. இதை கட்டுப்படுத்தக்கூடிய முழுமையான பலம் சட்ட அதிகாரம் காவல்துறை ஸ்ரீலங்கா போலீசாரிடம் இருந்தும் அவர்கள் இதை முழுமையாக கட்டுப்படுத்தவில்லை என்கிற ஒரு குறைபாடு இருந்து கொண்டிருப்பதை மக்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நினைத்திருந்தால் குறிக்கப்பட்ட காலத்தில் அவர்கள் அதை கட்டுப்படுத்த முடியும். இன்றைக்கு ஒரு சாதாரண முன்னாள் போராளியோ அல்லது ஒரு அரசியல்வாதியோ, அதாவது ஒரு குரல் பதிவு அல்லது ஒரு சமூக வலைத்தள பதிவு ஒன்றை இனம் சார்ந்து மண் சார்ந்து கொஞ்சம் உணர்ச்சி வசமாக போட்டால் அவரை உடனடியாக தூக்கி அடைக்கின்ற நிலப்பாடுகள், அதை தேடி பிடித்து அது சார்ந்தவர்களை எல்லாம் பிடிக்கின்ற நிலைப்பாடுகள் இருக்கிற போது இந்த வாழ்வெட்டுடன் சம்பந்தப்பட்டவர்கள் பல்வேறு தடயங்களுக்குள் அகப்படுகிறார்கள். இந்த சிசிடிவி கேமராக்கள் மற்றும் தொலைபேசி தடயங்கள் போன்றவற்றுள் எல்லாம் அவர்கள் அகப்படுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்படியானவர்கள் எல்லாவற்றையும் அவர்கள் முழுமையான அக்கறை கொண்டு கட்டுப்படுத்தவில்லை. அது முக்கியமான குறைபாடு. அவ்வப்போது இந்த பிரதி போலீஸ் மா அதிபர்கள் ஊடகங்களில் அறிக்கை விட்டாலும் சில வேளைகளில் அவர்கள் மக்களை இனங்கண்டு தருமாறு கேட்டுக்கொள்கின்ற நிலைமையெல்லாம் காணப்படுகிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இங்கு வடக்கை பொறுத்தவரையில் ஐந்து பொதுசனத்துக்கு ஒரு புலனாய்வாளர் என்ற வகையில் விதைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அந்த தகவலை இலகுவாக அவர்கள் ஊடாகவே எடுக்க முடியும். ஒரு வகையில் அரசினுடைய அலட்சியம் அல்லது அரசாங்கம் இந்த வடக்கு, குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா போன்ற பகுதிகளில் இப்படியான நிலவரங்களுக்கு இளைய தலைமுறைகள் உட்படுத்தப்பட்டு அழிய வேண்டும் என்பதை மறைமுக நிகழ்ச்சி நிரலாக அவர்கள் கொண்டிருக்கிறார். அதற்கு அவர்கள் ஒரு ஊக்குவிப்பாகத்தான் அதை கண்டும் காணாமலும் சில இடங்களில் விட்டுக் கொண்டிருக்கிறார். இதனால் தான் இது கூடுதலாக நடைபெறுகிறது என்பது இங்கிருக்கின்ற சமூக ஆர்வலர்கள், உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் போன்றோருக்கான ஒரு ஏக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இன்னொரு விடயத்தை பார்த்தோம்னா, இன்றைக்கு உலக நாடுகளை பொறுத்தளவிலே இந்த டாலரினுடைய மதிப்பு என்பது குறைந்திருக்கிறது. இலங்கையிலே அந்த பணத்தினுடைய பெறுமதி அதிகரித்திருக்கிறது. இந்த சூழலிலே மக்களுடைய வாழ்வியல் வாழ்வாதாரம் என்ன சூழலில் இருக்கிறது?
இந்த டொலர் பெறுமதி என்பது தற்போது ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இன்று நாங்கள் பேசுகிற நேரம் ஒரு டொலர் இருநூற்றி தொண்ணூத்தி நான்கு ரூபாயாக விழுந்திருக்கிறது. கடந்த காலங்களில் நானூறு நானூற்றி ஐம்பது வரை சென்றிருந்தது. இப்பொழுது இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாக விழுந்திருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் கூட பொருட்களில் எந்த விலை வீழ்ச்சியும் ஏற்படவில்லை. இது வந்து ஒரு போலியான செயல்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தாங்கள் பொறுப்பேற்று பெறுமதி கூடிய டொலரை நாங்கள் பெறுமதி குறைக்க பண்ணி இருக்கிறோம் என்ற வகையிலான ஒரு தோற்றப்பாடும், அதே நேரம் நாட்டினுடைய பொருளாதாரம் ஒரு ஸ்திரமான நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு பொய்யான தோற்றப்பாட்டையும் காட்ட முயற்சிக்கிறார். உண்மை அதுவல்ல. எந்த பெருமானங்களும் அதாவது குறிகாட்டிகளும் இங்கு சரியாக இன்னும் சரியான நிலைமைக்கு மாறவில்லை. பொருட்களினுடைய விலைகள் ஏற்றமுடையனவாகத்தான் காணப்படுகின்றன. டொலர்கள் வீழ்ச்சியடைவதாக இருந்தால் பொருட்களுடைய விலைகளும் வீழ்ச்சியடைய வேண்டும். அந்த அளவுக்கு நிகராக இங்கு பொருட்களுடைய விலைகள் வீழ்ச்சியடையவில்லை. விலைகள் வீழ்ச்சியடையாமைக்கு பிரதான காரணம் நாட்டினுடைய மொத்த தேசிய வருமானம் போதுமானதாக இல்லை. அந்நிய செலாவணி வருமானம் போதுமானதாக இருந்திருக்குமாக இருந்திருந்தால் டொலர் பெறுமதியினுடைய வீழ்ச்சிக்கு ஏற்ப பொருட்களினுடைய விலைகளும் வீழ்ச்சி அடைந்து கொண்டு செல்லும். அதுதான் மக்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். மக்களுக்கு அதில் ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது வெளிநாடுகளை நம்பி உள்நாட்டில் வாழுகின்ற மக்களுக்கு இது ஒரு வகையில் நட்டம். இது ஒரு செயற்கையான செயல்பாடு. நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் தேர்தல்களை இலக்கு வைத்து இப்படியான ஒரு தோற்றப்பாட்டை அவர்கள் உருவாக்குகிறார்களா என்ற ஒரு சந்தேகம் பல்வேறு தரப்புகள் மத்தியிலும் இருந்து கொண்டிருக்கிறது.
என்னன்னு சொன்னால், ஊடகம் சம்பந்தமாக பயணிப்பவர்களுடைய பார்வை இது ஒரு தேர்தல் நாடகமாக இருக்கும். என்ற மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த விதத்திலும் அங்கே முன்னேற்றத்தை காணவில்லை. ஆனால் நாடு ஒரு ஸ்திரத்தன்மையை நீங்கள் குறிப்பிட்டது போலவே அந்த நாடு ஒரு ஸ்திரத்தன்மையை அடைந்திருக்கிற திரு ரணில் விக்ரமசிங்கா அவர்களால் அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டிருக்கிற என்ற ஒரு கட்டமைப்பு கட்டியமைக்கப்படுகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட அதே தோற்றப்பாட்டை ஏற்படுத்துதான் அவருடைய இலக்கு.
புலம்பெயர்ந்த நாடுகளை பார்த்தீர்கள் என்றால் இந்த பகிஷ்கரிப்பு விஷயத்திலே சில அமைப்புகள் அதற்கு ஆதரவாக இருக்கு. ஜனாதிபதி தேர்தல் tamil மக்களுக்கு எவ்வளவு அத்தியாவசியமானது அல்லது இல்லை என்கிற ஒரு நிலையிலே நாங்கள் பகிஷ்கரிப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தால் அது tamil மக்களை எப்படி பாதிக்கும் என்ற விடயத்தை நீங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய உறவுகளுக்கு.
இலங்கையில் நடக்கின்ற பிரதான தேர்தல்களில் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என நாலு தேர்தல்கள் இருக்கு. இதுல வந்து இந்த யுத்தத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வடக்கு கிழக்கு மக்களினுடைய அபிலாசைகளை முன்னிறுத்தி ஒரு தீர்க்கமான ஒரு பெருமதியான முடிவை காட்டக்கூடிய தேர்தல் என்று சொன்னால் அது ஜனாதிபதி தேர்தல் தான். அந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம்தான் நாங்கள் என்ன அபிலாஷையை நோக்கி போராடுகிறோம் அல்லது எங்களுக்கு என்ன அரசியல் விடுதலையை நோக்கி நாங்கள் போராடுகிறோம் என்ற ஒரு குறியீட்டை வைத்து நாங்கள் ஒரு பெருமளவு மக்களினுடைய எண்ணிக்கையை எங்களுக்கு சாதகமாக காட்டக்கூடிய ஒரு தேர்தல் ஜனாதிபதி தேர்தல். என்றால் ஏனைய தேர்தல்களில் எங்களுக்குள்ளேயே போட்டி இருக்கிறது. அப்படியான ஒரு திரட்சியான ஒரு முடிவை நாங்கள் காட்ட முடியாது ஏனைய தேர்தல்கள். ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை விட இது ஒரு முக்கியமான தேர்தலாக அந்த வகையில் தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இதில் தமிழர்கள் யாரும் ஜனாதிபதியாக வர முடியாது. தென்னிலங்கையை சார்ந்த பௌத்த சிங்களவன் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரலாம். சிங்கள மக்களால் தான் அதை தீர்மானிக்கவும் முடியும். ஆகவே எங்களுடைய தீர்மானத்தை வடக்கு கிழக்கில் ஏகோபித்த முடிவாக காட்ட வேணும். அதற்கேற்றால் போல்தான் இந்த பொது வேட்பாளர் விவகாரம் பேசப்படுகிறது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் விவகாரம் என்பது எங்களை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் இருக்கிற அத்தனை கட்சிகளும், தமிழ் தேசியம் பேசுகிற அத்தனை கட்சிகளும், சிவில் அமைப்புகளும் ஒரு நிலைப்பாட்டில் வராமல் அது வெற்றி பெறாது. அது சாத்தியம் இல்லை. அவ்வாறான நிலைமைக்கு நாங்கள் செல்ல முடியாது. அதன் முதல் வெளிப்பாடாகத்தான் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை முன்னெடுக்கிற தரப்புகள் கட்சிகளை ஒன்றிணைத்து பேசுகிற விவகாரத்தை முன்னெடுக்கின்றன. அதில் முஸ்லிம் கட்சிகளுடனும் மலையக கட்சிகளுடனும் பேசுவதற்கு கூட அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு தூரம் இதில் இணக்கப்பாட்டுக்கு வருகிறார்களா என்பது இரண்டாவது விடயம். ஆனால் அவர்களுடன் பேச வேண்டிய ஒரு தேவையும் நமக்கு இருக்கிறது. ஆகவே அதன் அடிப்படையில் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். ஆனால் தேர்தல் பகிஷ்கரிப்பு என்பது மிக ஆபத்தானது. ஏனென்று சொன்னால் இன்றைய கள சூழலில் தேர்தல் பகிஷ்கரிப்பை சிங்கள கட்சிகள் தமிழர் தாயகத்தில் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். வடக்கிலும் கிழக்கிலும் சிங்கள கட்சி சார்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அத்தனை பேரும் தாங்கள் சார்ந்திருக்கிற கட்சி வேட்பாளருக்கு வாக்கு சேகரிக்கிற விவகாரத்தை தான் இங்கு பெருமளவில் முன்னெடுப்பார்கள். ஆகவே பகிஷ்கரிக்கிறோம் என்ற விவகாரம் வீச்சு பெறுவதை விட அந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு திரட்டுகிற விவகாரம் தான் வீச்சு பெறும். ஏனென்றால் எதிர்வருகிற தேர்தலில் அதிகமான பணங்கள் இங்கு விளையாடுவதற்கு காத்திருக்கிறது. மிக ஒரு இக்கட்டான நிலைமை மக்கள் மத்தியில் இருக்கிறது. அந்த இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்தி பணங்களை வாரி இறைத்து எந்த வகையிலையும் தாங்கள் வென்றுவிட வேண்டும் என்று இறங்குகிற சிங்கள பிரதான தரப்புகள் திட்டங்களை வகுத்து வைத்திருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் அவர்களுடைய ஏஜெண்டுகளாக வடகிழக்கில் இருக்கிற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது தமிழ் சிங்கள கட்சி பிரதிநிதிகளோ அதற்கான முன்னெடுப்பை தான் மேற்கொள்வார்கள். ஆகவே இந்த இடத்தில் பகிஷ்கரிப்பு என்பது பிசுபிசுத்ததாகவும், பகிஷ்கரிப்பை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, தமிழ் மக்கள் சிங்கள வேட்பாளர்களை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற தோற்றப்பாடும் உறுதியாகிவிடும். இது ஒரு ஆபத்தான விடயம்.
ஆகவே இது ஒரு ஆபத்தான விடயம் என்ற வகையில் தான் நாங்கள் பகிஷ்கரிப்பை ஆபத்தாக நாங்கள் பார்க்கிறோம். பகிஷ்கரிப்பு என்று சொல்லுகின்ற அந்த சொற்பிரயோகத்தை அதற்குரிய பலமும் தகுதியும் இருக்கிற ஒரு தலைவனால் தான் அதை செய்ய முடியும். அது இப்பொழுது இல்லை. தமிழர் தாயகத்தில் அப்படி ஒருவர் இல்லை. அதை நாங்கள் பொய்யாக சித்தரிக்க கூடாது. அப்படி ஒருவர் இல்லை. பொது வேட்பாளர் என்ற விடயமும் நான் குறிப்பிட்டது போல அத்தனை தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் புலம்பெயர்ந்த வெளிநாட்டில் இருக்கிற அமைப்புகளும் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த tamil மக்களும் ஒன்றிணைந்தால் தான் அதிலும் நாங்கள் ஒரு பெரிய அளவில் சாதனையை சாதிக்க முடியும். இல்லை என்றால் சாதிக்க முடியாது. ஆகவே புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகள் உறவுகளிடம் நான் சொல்லக்கூடிய ஒன்று, தளத்தில் இருக்கின்ற எங்களை போன்ற பலர் தீர்க்கமாக இதை நாங்கள் சிந்தித்து நிதானித்து கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் புறக்கணிப்பு என்பதற்கு களத்தில் நின்று வேலை செய்தவரில் நானும் ஒருவர். அந்த புறக்கணிப்பு விவகாரத்தை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், வாக்களிக்க விடாமல் எப்படி நாங்கள் மக்களை நிறுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஊட்டுகின்ற செயற்பாடுகளில் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக களத்தில் நின்று வேலை செய்தோம். அந்த காலத்தில் எங்களுக்கு எப்படி ஒரு பலம் அந்த தலைமத்துவத்தால் கிடைத்தது என்பது தெரியும். இந்த காலத்தில் இருக்கிற தலைமத்துவங்களை பற்றியும் எனக்கு தெரியும். ஆகவே அதனால் தான் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு ஆபத்தான விஷப்பரீட்சை. ஆபத்தான விஷப்பரீட்சைகளுக்கு போகக்கூடாது. ஆகவே நாங்கள் ஒன்றில் இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரம் நான் சொன்னது போல சாத்தியப்பட்டால் அது எங்களுக்கு மிக பிரயோசனமானது. ஏனென்றால் மீண்டும் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு நாங்கள் உறுதியாகத்தான் வடகிழக்கில் இருக்கிற tamil மக்கள் தங்களுடைய விடுதலையில் தங்களுடைய தேசிய உணர்வில் இருக்கிறார்கள் என்பதை ஒரு திரட்சியான வாக்கு மூலம் காட்ட முடியும். அப்படி ஒரு நிகழ்வு நடப்பதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நடந்தால் அது எங்களுக்கு ஒரு பாரிய வெற்றி. இல்லை எங்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றால் அதுவும் பிசுபிசுத்ததாகத்தான் மாறிவிடும், அதுவும் ஒரு ஆபத்தானதாகத்தான் மாறிவிடும். ஆகவே நிதானமாக சிந்திக்க வேணும், நிதானமாக சிந்தித்து முடிவுகள் எடுக்க வேணும். ஏனென்றால் நாங்கள் பல விடயங்களில் தோற்றுவிட்டோம், பல கற்றுக்கொண்ட பாடங்களை எங்கள் முன்னால் வைத்திருக்கிறோம். ஆகவே புலம்பெயர்ந்த சக்திகள் நிதானமாக சிந்தியுங்கள், நிதானமாக சிந்தித்து ஒவ்வொரு முடிவுகளையும் எடுங்கள். தேர்தல் புறக்கணிப்பு என்பது என்னை பொறுத்தவரையில் அது ஒரு பாரிய விஷ பரீட்சையாகத்தான் இருக்கும்.
நல்லது சமன், நம்மளுடைய வேலைப்பளுகளுக்கு மத்தியிலும் எங்களுடைய மக்களுக்கான பல தகவல்களை தந்த வண்ணம் தொடர்ந்து இன்றைய அரசியல் ஆய்வுக்களத்திலும் கலந்து சிறப்பித்திருந்தீர்கள். இப்போது சவானா பற்றி சொல்றதுன்னு சொன்னால் அவர் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவர் என்றதுக்கு அப்பால் ஒரு வரலாற்று ஆசிரியராகவும் ஒரு அரசியல் ஆய்வாளராகவும் எங்களுடைய tamil மக்களுக்கு என்ன தேவை, எப்படியான தெளிவுகளை கொடுக்க வேண்டும் என்றது புரிந்து உணர்ந்து அதை வெளிக்கொணர்கிற ஒரு ஆளுமை மிக்க ஆய்வாளராகவும் இருக்கின்றார். எனவே அவர் கலந்து சிறப்பித்ததில் மகிழ்ச்சி. எஸ் எஸ் tamil உறவுகள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி மோலை மோகன்.